அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இன்றைக்கு வந்து இலங்கையில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி தான் பேச இருக்கிறோம். ஒன்று வந்து இலங்கையில வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு வழங்கப்பட்ட மரண தண்டனை, 2016ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலை வழக்குக்கு தற்போது வந்து மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. அத்தோடு சேர்த்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா இனங்களுக்கு இடையிலான இனவாதத்தை தூண்டும் வகையில வந்து தோற்று போன அரசியல்வாதிகள் கருத்துக்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு இரு தினங்களுக்கு முன்னால மாவீரர் தினம், தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள பிறந்த தினங்கள் வந்து கொண்டாடப்பட்டது. ஸோ இதுகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு இனங்களுக்கிடையே முரண்பாடுகளை தோற்றுவித்து தற்போது ஆட்சியில் இருக்க அரசாங்கத்தை வந்து கவிழ்க்கும் முகமாக தோற்று போன அரசியல்வாதிகள் கருத்துக்கள், இது இரண்டும் தான் நாங்கள் இன்றைக்கு முக்கியமாக பார்க்க போறோம். இதுல முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா 6 பேருக்கு இலங்கை உச்ச நீதிமன்றம் வந்து மரண தண்டனை விதிச்சிருக்கு. இந்த 6 பேரும் யாருன்னு சொன்னா பாத்தீங்கன்னா குழுக்களான மோதல், ஒரு மரண வீட்டில் 2016ஆம் ஆண்டு ஒரு மரண வீட்டில் இந்த குழுக்கள் இடையிலான மோதல வந்து ஒரு 8 பேர் சேர்ந்து ஒருவரை கொலை செய்திருக்காங்க. அத்தோடு வந்து இன்னும் பலரை வந்து காயப்படுத்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு வந்து இழுபட்டு பறிபட்டு இருந்த நிலையில வந்து உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியல்வாதிகள் லஞ்சம், ஊழல், சிபாரிசுகளின் காரணமாக இது வந்து கொஞ்சம் இழுபட்டதன் காரணமாக இப்ப வந்து உச்சநீதிமன்றம் இதுக்குரிய தீர்ப்பை வந்து சரியான உரிய காரணங்களை அடிப்படையாக கொண்டு சரியான ஆதாரத்தை பெற்றுக்கொண்டு இவங்க 8 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. உண்மைக்கும் தற்போது இலங்கை நாடு கொஞ்சம் பாதுகாப்பு ரீதியில வந்து இப்படி கொலை குற்றங்கள் ரீதியில வந்து இப்படியான தகுந்த தண்டனைகளை வழங்கும் போது இன்னும் இன்னும் குற்றங்கள் அங்க நிகழப்படுறத வந்து குறைக்கப்படும். ஸோ அந்த வகையில இது வந்து குழுக்களாக செயற்பட்டு ஒருவரை கொலை செய்தது. இந்த செய்தி என்ன சொல்ல வருதுன்னா, இனிமேல் இலங்கையில நீங்கள் வந்து இந்த குழு குரூப் அது திடீர நீங்க ஒரு கொலைகளை முயற்சி செய்து நீங்கள் பிடிபட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மரண தண்டனை என்றது நிச்சயம் என்றுதான் இந்த செய்தி சொல்ல வருது. அதாவது 2016ஆம் ஆண்டு பொதுவாக வந்து ஒரு மரண வீட்டிலன்னு சொன்னா செத்த வீடு ஒன்று நாங்கள் சொல்லுவோம் நம்மள, செத்த வீட்டில் போயிட்டு இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வாக்குவாதப்பட்டிருக்காங்க. அந்த வாக்குவாதம் கைகலப்பா மாறி அந்த கைகலப்பு முத்தின இடத்துல வந்து ஒருத்தரை வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. அடிச்சு கொண்ட இடத்துல இந்த 8 பேரையும் வந்து என்ன சொல்றது குற்றவாளிகளாக உறுதிப்படுத்தப்பட்டு அவங்க வந்து உள்ள ஜெயிலில் வச்சிருந்தவங்க. இந்த குற்றவாளியை உறுதிப்பட்டது ஜெயிலில் வச்சிருந்தவங்களுக்கு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு ஆதாரப்பூர்வமாக. ஸோ அவங்களை இப்போ மரண தண்டனை வைக்கப்பட்டிருக்கு. இதுல ஏற்கனவே 2 பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ மிச்சம் இருக்க 6 பேருக்கு மரண தண்டனை வந்து உச்சநீதிமன்றம் தான் விதிச்சிருக்குது. இதனூடாக நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி போயிருக்குன்னு சொன்னா இனிமேல் இப்படியான குற்றங்கள் இழைக்கப்பட்டால் மரண தண்டனை என்றது நிச்சயம் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. இது முதலாவது இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இப்போ ஓரிரு தினங்களுக்கு முன்னால் உங்களுக்கு அது இப்போ மட்டும் புதுசு இல்லை, இது ஒவ்வொரு வருடமும் தமிழ் மக்களால எங்களோட மாவீரர்கள் வந்து என்ன செய்யறது வழிபடப்படுறவங்க தெய்வங்களாக வழிபடப்படுற இந்த கார்த்திகை 27, அதோடு சேர்த்து கார்த்திகை 26 வந்து தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோட பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தை வந்து ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு வழியில மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருப்பினோம், மாவீர தினங்களை வந்து நினைவேந்தி கொண்டிருப்பினோம். ஆனால் இந்த முறை வந்து அனுர ஆட்சிகளை வடக்கு கிழக்குல வந்து தமிழ் மக்கள் சரியான ஒரு ஆசையை கொடுத்ததன் காரணமாக அனுர அரசாங்கம் இதை வந்து மௌனமாகவே காத்திருந்தது. நீங்கள் உங்களோட உயிர்நீத்த உறவுகள், அதாவது தேர்தல் பிரச்சாரத்துல அனுர எப்படி சொன்னாரோ உங்களோட உயிர்நீத்த உறவுகளை நீங்க நினைவு கூறலாம், ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பை வந்து நீங்கள் நினைவு கூற முடியாதுன்னு சொல்லி அதே மாதிரி மக்களும் அமைதியான முறையில அதை நினைவு கூர்ந்து முடிச்சும் விட்டாங்க. ஆனா இப்ப தென்னிலங்கையில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா தோத்து போன அரசியல்வாதிகள் அனுர பக்கம் இருக்கிற சிங்கள மக்களை தங்கட பக்கம் திசை திருப்புறதுக்காக இந்த இறந்து போன உயிர்கள் ஆத்மாக்களை வந்து நினைவேந்துறது வந்து ஒரு சட்டத்துக்கு புறம்பான விஷயமும், இதுக்காக அனுமதி கொடுத்தது வந்து அரசாங்கம் பாரி ஒரு பிழையை தூண்டுதலும் சிங்கள மக்களுக்கு எதிராக செயற்படுதுன்னு சொல்லியும் இந்த அரசியல்வாதிகள் பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விமல் வீரவம்ச, சரத் வீரசேகர, இந்த சரத் வீரசேகர என்றவர் வந்து நான் சில வார்த்தை பிரிவுகளை பிரயோகிக்கக்கூடாது. இவன் வந்து முற்று முழுதா தமிழ் மக்களுக்கு ஒரு எதிரி என்று சொன்னார், ஒரு இனத்துவேசம் பிடிச்ச ஒரு அரசியல்வாதி என்று சொன்னா இலங்கையில் இருக்கிற கோத்தராஜபக்ச மஹிந்தை விட ஒரு இனத்துவேசம் பிடிச்சவன் சொன்னார். இவன் பொது பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றியிருந்தவன் கடந்த அரசாங்கத்தில், கோத்தராஜபக்ச அரசாங்கத்துல. இனி இல்லைண்ட இனத்துவேசம் பிடிச்சவன் தான் இந்த சரத் வீரசேகர. இவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா அனுர அரசாங்கம் திரும்பவும் புலிகளை கொண்டு நாட்டுக்குள்ள கொண்டு வரப்போகுதுன்னு சொல்லி, இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உதய கம்பன் பிள்ளைன்னு சொல்லி ஒரு சிங்கள அரசியல்வாதி இருக்கிறான், இவன் முன்னாள் அரசியல்வாதி. இவங்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இப்படி தமிழ் மக்களிடையே இது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை வந்து இப்படி நினைவேந்த விட்டுருக்க கூடாது, இந்த அரசாங்கம் செய்யறது போல இப்போ சிங்கள மக்களுக்கு எதிராக செயற்படுது, சிங்கள மக்கள் கொண்டு ஆட்சியில குந்த வச்சவங்க இன்றைக்கு தமிழர் தரப்புல செயற்படுது, தமிழ் மக்களோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக நாட்டை வந்து அதில் பாழாததுக்கு திரும்ப கொண்டு போகணும், யுத்தத்தை உண்டு பண்ண போறோம்னு சொல்லி. யுத்தம் ஒரு காலமும் பெறப்போறல. என்னத்துக்காக யுத்தம் நடந்தது? அனுர அரசாங்கமே சொன்னது பிரச்சார கால பகுதியில வந்து யுத்தம் இடம்பெற்ற வந்து இந்த மக்களோட அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதன் காரணமாக அதை தட்டி கேட்கத்தான் இந்த யுத்தமே உருவாகப்பட்டதுன்னு சொல்லி. அப்ப அந்த அடிப்படை உரிமைகள் மக்களுக்கு மறுக்கப்படாமல் ஒழுங்கான முறையில் வழங்கப்பட்டா இனிமேல் யுத்தம் நடக்க போகல. அது வந்து ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதிக்கு தெரிஞ்ச வகையிலும் அமைச்சர்களுக்கு தெரிஞ்ச வகையிலும் இந்த தோற்று போன சிங்களவர் மக்கள் மத்தியில வந்து அரசியல்வாதிகள் நிறைய பேர் தோற்று போய் இன்றைக்கு வீடு வழியை குந்திட்டு இருக்காங்க. அரச சலுகைகள் பறிக்கப்பட்டிருக்குது, ஊழல்கள் தட்டி கேட்கப்படுது, குற்றங்கள் திரும்ப தட்டி கேட்கப்படுறதன் காரணமாக இன்றைக்கு நடைமுறையில் இருக்க ஆட்சியை வந்து கவிழ்த்து தாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வரணும் என்று சொல்லித்தான் இப்படியான இனங்களுக்கு இடையிலான பிளவுகளை ஏற்படுத்துற வகையில சிங்கள ஊடகங்களிலும் சிங்கள பத்திரிகையிலும் மக்களோட கண்ணுக்கு போய் சேர்ற மாதிரி இப்படியான வார்த்தை பிரயோகங்களை வந்து சிங்கள அரசியல்வாதிகள் விதைச்சு கொண்டு இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற சிங்கள மக்கள் யாராவது தமிழ் சிங்களம் தெரிஞ்ச மக்கள் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைத்தன்மையை நீங்கள் உங்களோட உறவுகளுக்கும் உங்களோட அயலவர்களுக்கும் கொண்டே சேர்க்கணும். இனங்களுக்கு இடையிலான பிளவுகள் வந்து எங்க குறைபடுதோ அங்கதான் அந்த நாடு சுபிட்சமாக வளர்ச்சி அடையும். அத்தோடு சேர்த்து இனங்களுக்கு இடையில நாங்கள் ஒற்றுமையா இருக்கணும். அரசியல்வாதிகள் இன்றைக்கு இவங்க ஆட்சியை பிடிக்கிற இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், அனுரைய ஆட்சியில மக்களுக்கு தேவையான ஒரு சில வசதிகளை தவிர மற்ற எல்லாத்தையும் நீங்கள் செய்யுங்கோ கொள்ளுங்கன்னு விட்ட இடைக்குள்ள இப்ப ஒவ்வொரு புத்துக்குள்ள இருந்து ஒவ்வொரு பாம்பு வர்ற மாதிரி இந்த சிங்கள இனவாதம் பிடிச்ச சிங்கள அரசியல்வாதிகள் வந்து வெளியே கிளம்பி கிளம்பி வராங்க. இப்ப மக்களுக்கு தெரியும் யார் இனவாதம் பிடிச்சவங்கன்னு சொல்லி. அப்ப நீங்கள் ஒன்று புரிஞ்சு கொள்ளணும், உங்களுக்கு இடையில ஒற்றுமையா இருந்தீங்கன்னு சொன்னா தான் இந்த அரசியல்வாதிகள் உங்களை உடைச்சு குழப்பி இன்றைக்கு இவ்வளவு காலம் அரசியல் செய்யறதுக்கு காரணம் இப்படியான இனவாதம் பிடிச்ச அரசியல்வாதிகள்ன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சரத் வீரசேகரன்றவன் இனி இல்லண்ட விசக்கிருமி, நான் இந்த வார்த்தை பிரியவங்களை இதில் பிரயோகிக்க கூடாது, இனி இல்லண்ட விசக்கிருமி கடந்த கால ஆட்சிகளில் வந்து தமிழரண்டாவே அவனுக்கு பிடிக்காது, அப்படியான ஒரு இனத்துவேசம் பிடிச்சவன். அத்தோடு சேர்த்து இந்த உதயன் கம்மன் பீலான்னு சொல்லி அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும் யாருன்னு சொன்னா ஏற்கனவே வடபகுதிகள் மக்கள் வந்து சரியான முறையில ஜேபிபிக்கு ஆணையை கொடுத்திருக்கணும், அதன்படி ஆட்சி சரியான முறையில் ஒற்றுமை நடக்கும்னு சொல்லி நடமாடிட்டு இன்றைக்கு இப்போ எலெக்ஷன் வரப்போகுது.
அதாவது வந்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து என்பிபி கட்சியானது ஃபுல்லாகவே சரியணும், அனுரோட ஆட்சி புல, தமிழ் மக்கள் பக்கம் சார்பாக செயற்படுற சிங்கள மக்கள் அனுரையை வெறுக்கணும், இப்படியான இதுகளை கொண்டு தான் இந்த தோற்று போன சிங்கள அரசியல்வாதிகள் இன்றைக்கு சிங்கள மக்கள் மத்தியில் தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்களையும் தமிழோட விடுதலை புலியை பற்றிய பரப்புரைகளையும் வந்து தவறான முறையில் கொண்டே சேர்த்து கொண்டிருக்காங்க. அது தெரியாமல் ஒரு சிங்கள சகோதர மக்களும் வந்து இன்றைக்கு இனத்து வேஷத்தை வந்து இந்த சோசியல் மீடியாலெல்லாம் பரப்பி கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இலங்கையில் அரசியல் நடக்கிறதோ அரசியல்வாதம் நடக்கிறதோ எல்லாமே இந்த சோசியல் மீடியாக்களும் வலைதளங்களும் தான் டிசைட் பண்ணுது. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, ஒரு ரகசிய தகவலின்படி அனுரேர ஆட்சியை வந்து கவுக்குறதுக்கு எல்லா அமைச்சர்களும் சேர்ந்து சதித்து இருந்துக்கிறார்கள். ஏன் ஒருத்தன் நல்லது செய்தால் புலவிட்டவன் அதை எல்லாரும் புலவிட்டவன் எல்லாம் சேர்ந்து தான் அதை கவுக்க பார்ப்பான். நல்லது செய்தவன் எல்லாம் சேர்ந்து அதை கேட்க மாட்டான், எல்லாரும் விரும்புவான். நல்லது செய்கிறதான் நல்லது செய்யறதை விரும்புவான். ஸோ இதை உணர்ந்த மக்களே, நீங்கள் இன்றைக்கு இந்த இலங்கையில வந்து இனவாத மதவாதத்தை விட்டு மக்களாகிய நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும். சிங்கள மக்கள், சிங்களம் புரிந்தவர்கள் இந்த செய்தி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புரிந்த வகையில் உங்களோட சகோதர உறவுகளுக்கும் கொண்டே இருக்கா சேருங்க இந்த செய்தியை. அதோடு சேர்த்து இந்த மரண தண்டனை விவகாரம் இனிமேல் இலங்கையில கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் ஆட்டமாக இருக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.